ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் எப்பவும் போல் ஒரு புது வீடியோ, அறிவான வீடியோடு வந்திருக்கேன். இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களில் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்காக என்னென்ன சாப்பாடுகள் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரியில் என்ன இருக்குன்னா, இதில் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அடங்கியிருக்கு. அது நம்ம குழந்தைங்களோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்தது வந்து omega 3 fatty acids. Omega 3 fatty acids என்னெல்லாம் ஃபுட்ஸ் அப்படின்னா, சில்வர் கலரில் இருக்கிற ஃபுட்ஸு, அதாவது மீன்கள், காணாக்காத்தா மீன், மத்தி மீன், இதிலெல்லாம் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இது நம்மளோட பிரெயின்க்கு நல்லா டெவலப்மெண்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நட்ஸில் வந்து வால்நட்டு, ஆல்மண்ட், அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி, இதெல்லாம் கூட நம்ம குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான் சாக்லேட் இல்லைங்களா? ஸோ இந்த சாக்லேட்லேயும் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதனால குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டு இன்க்ரீஸ் ஆகும், அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். அடுத்தது ப்ரோக்கோலி, கீரை, பச்சை இலை ஃபுட்ஸு, அது இதிலெல்லாம் வந்து பீட்டா கரோட்டின்னு சொல்லிட்டு ஒரு எலமெண்ட் இருக்குது. அப்புறம் விட்டமின் கே, ஃபோலேட்டு இதெல்லாம் வந்து இதில் அடங்கியிருக்கு. அதுவும் வந்து மெமரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சளில் வந்து குர்க்மின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அதுதான் வந்து நம்ம பிரெயினுக்கு வந்து ஆக்டிவேஷன் அதிகமாக கொடுக்கும். அப்புறம் last but not the least, முட்டை. முட்டையோட மஞ்சள் கரு, அதில் வந்து கோலின்னு சொல்லிட்டு ஒரு எலமெண்ட் இருக்குது. அதுவும் வந்து நம்ம குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அறிவான வீடியோஸ் இன்னும் வேணும்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.